தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, தமிழகம் முழுவதும் உள்ள கல்லூரிகளுக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பானது தற்பொழுது போடப்பட்டு இருக்கிறது. அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவர்கள் போராட்டம் நடத்த வாய்ப்பு உள்ளதாக உளவுத்துறை அளித்த எச்சரிக்கையால் கல்லூரிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. மாநகர காவல் ஆணையர்கள், மாவட்ட எஸ்பிக்களுக்கு காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் வாய்மொழியாக இந்த உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தின் எதிரொலியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளுக்கும் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபடுவதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. போராட்டத்திற்கு மாணவர்களை ஒருங்கிணைக்க முயற்சி நடக்கிறதா எனவும் போலீசார் கண்காணித்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், சொல்லுங்க, தற்பொழுது அனைத்து கல்லூரிகளுக்கும் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெண்கள், அதிலும் கல்லூரி மாணவிகள் மத்தியில் தங்களின் பாதுகாப்பு குறித்த அச்ச உணர்வு அதிகரித்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் இந்த சம்பவத்தை கண்டித்து அரசியல் கட்சியினரும் போராட்டத்தில் குதித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் கல்லூரி மாணவ மாணவிகளும் போராட்டத்தில் குதிக்கக்கூடும் என உளவுத்துறை அரசுக்கு அறிக்கை அனுப்பியுள்ளது. அதன் பேரில் நேற்று மாலை முதலே அனைத்து கல்லூரிகளுக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அந்த உத்தரவை அடுத்து ஒவ்வொரு மாநகர போலீஸ் கட்டுப்பாட்டில் உள்ள கல்லூரிகளின் பட்டியல் தயார் செய்யப்பட்டு அதிலும் குறிப்பாக ஆண் பெண் இருபாலர் படிக்கும் கல்லூரிகளுக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் பிற கல்லூரிகளுக்கு குறைந்த அளவிலான போலீஸ் பாதுகாப்பும் இன்று காலை முதல் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி மாணவர்களை அமைப்புகளில் உள்ள கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் பட்டியல் தயார் செய்யப்பட்டு அவர்களையும் போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் கல்லூரிகளில் யாரேனும் போராட்டத்தில் மாணவ மாணவிகளை தூண்டுவிடக் கூடும் என்ற சந்தேகத்தின் பேரில் சிலரை தொடர்ந்து போலீசார் கண்காணித்து வருகின்றனர். இன்றும் நாளையும் அனைத்து கல்லூரிகளுக்கும் போலீஸ் பாதுகாப்பு தொடரும் என போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சங்கீதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.